ராதே கிருஷ்ணா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. காஞ்சி வரதராஜன் கோவிலுடைய பின்பக்கம் இதுதான் சுவாமி ராமானுஜர் கிரகஸ்த தர்மத்துல இருந்த பொழுது வாழ்ந்த வீடு, உடையவர் திருமாளிகை. இங்க பார்த்தா பெரிய நம்பிகள் அவருடைய திருத்துணைவியார். சுவாமி ராமானுஜர் குடும்பஸ்தனா இருந்த பொழுது இளையாழ்வார் அவருடைய மனைவியார். இங்கதான் ராமானுஜர் வாழ்ந்த வீடு. இந்த கிணறு ரொம்ப முக்கியமான கிணறு. இன்னைக்கு அழகா அதை மூடியெல்லாம் போட்டு வச்சிருக்கார்கள். ராமானுஜர் பதினெட்டுல இருந்து முப்பத்தொன்பது வயசு வரைக்கும் இங்கதான் இருந்தார். சோ ராமானுஜர் இருபத்தோரு வருஷம் வாழ்ந்த வீடு. இந்த கிணத்துல தண்ணி இருக்கும் பொழுதுதான் ராமானுஜருடைய குரு பெரிய நம்பிகளுடைய மனைவிகளுக்கும் திருத்துணவியாருக்கும் இளையாழ்வார் ராமானுஜருடைய மனைவிக்கும் அந்த உள்ளுக்குள்ள கொடை இடிச்சதுல ராமானுஜருடைய மனைவி விதவிதமா அவர்களை தப்பா பேசிட்டா. அதுல வருத்தப்பட்டு பெரிய நம்பிகள் ஸ்ரீரங்கத்துக்கு கிளம்பி போயிட்டார். ஏன்னா அபசாரப்படக்கூடாதுன்னு. இந்த இன்சிடென்டே மெயின் காரணம் ராமானுஜர் சந்நியாசம் வாங்கிக்கிறதுக்கு. காஞ்சிபுரம் வரதராஜன் கோவிலுடைய பின்பக்கத்துல இந்த ராமானுஜர் திருமாளிகை. ராமானுஜர் வாழ்க்கையில பல விஷயங்களுக்கு மிக முக்கியமான ஒரு காரணமான ஒரு இடம் இந்த திருமாளிகை. இந்த கிணறு ரொம்ப முக்கியம். ராதே கிருஷ்ணா.